நான் எதுக்காக மாஸ்க் போட்டுட்டு பேசிட்டு இருக்கேன் அப்படி நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. நான் இதுக்கு முன்னால ஒரு சேனல் வச்சிருந்தேன். அப்போ வந்து அவர் என்னோட ஹஸ்பண்ட் வந்து மாஸ்க் போட்டுட்டு வேணா பண்ண, நீ மாஸ்க் இல்லாம பண்ணாத, யாராவது சொந்தக்காரங்க பார்த்தாங்கன்னா அசிங்கமா நினைப்பாங்க அப்படின்னு சொன்னாரு. அதனால நான் மாஸ்க் போட்டு பண்ண ஆரம்பிச்சேன். அதுக்கப்புறமா இந்த சேனல் ஆரம்பிக்கிறப்பவும் அதை அப்படியே கண்டினியூ பண்ணேன். அப்போ என்னோட பையன் வந்து சொன்னான், மம்மி ஸ்கூல்ல வந்து பசங்கெல்லாம் பார்த்தாங்கன்னா கண்டிப்பா வந்து கிண்டல் பண்ணுவாங்க, உங்க அம்மா இந்த மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க அப்படியாடா அப்படின்னு சொல்லி family விஷயங்கள் எல்லாம் வந்து நீங்க சொல்றதுனால கண்டிப்பா பசங்க கிண்டல் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி சொன்னான் பெரியவன். அது எனக்கு ரொம்பவே கஷ்டமா இருந்தது. பசங்க பார்த்தாங்கன்னா ஏதாவது கிண்டல் பண்றதுக்கான சான்சஸ் இருக்கு. அது இல்லாம டீச்சர்ஸ் வந்து பாக்குறதுக்கும் சான்சஸ் இருக்கு. அதனாலதான் பிள்ளைங்களுக்காக இப்ப நான் ரெகுலரா வந்து மாஸ்க் போட்டுட்டு நான் பண்ணிட்டு இருக்கேன். அதே நேரத்துல முகத்தை எதுக்காக இந்த மாதிரி கிட்ட வச்சிருக்கேன் அப்படின்றதையும் நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். என்கிட்ட மைக் கிடையாது, இது சாதாரண ஆண்ட்ராய்டு ஃபோன் தான். நான் இவ்வளோ கிட்ட வச்சு நான் பேசினாதான் எனக்கு ஓரளவுக்கு என்னோட வால்யூம் வந்து உங்களுக்கு கேட்கும், இல்லைன்னா கேட்காது. ஏதோ வேற வேற ஊர்கள்ல நீங்க இருக்கீங்க, நீங்க என்ன பார்த்துட்டு இருக்கீங்க, என்கிட்ட ஏதாவது சொல்றதுன்னா கமெண்ட்ல சொல்றீங்க. யாராவது என்னை திட்டணும்னாலும் கமெண்ட்ல சொல்றாங்க. மோஸ்ட்லி எனக்கு நெகட்டிவ் கமெண்ட்ஸ் அதிகமா வர்றது கிடையாது, பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் தான் அதிகமா வருது. யாராவது ஒரு சிலர் தான் வந்து நெகட்டிவா கமெண்ட் பண்ணுவாங்க. அவங்க கூட என்னை வேணும்னே கஷ்டப்படுத்தி பார்க்கணுன்றதுக்காக தான் அந்த மாதிரி ட்ரை பண்ணுவாங்க. ஆனா எனக்கு அது பெரிய வலியை கொடுக்கறது இல்லை. ஏன்னா எனக்கு நிறைய பேர் வந்து பாசிட்டிவா கமெண்ட் பண்றதுனால நான் அதை பெரிய விஷயமா எடுத்துக்கிறது கிடையாது. நிறைய யூடியூபர்ஸோட நிலைமை என்ன அப்படின்னா, அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க அவங்களோட ரிலேட்டிவ்ஸ் தான் ஃபர்ஸ்ட் வந்து ரொம்ப அவங்கள காயப்படுத்துவாங்க. யூடியூபரை ரொம்பவே காயப்படுத்தி பேசுவாங்க. நீ எதுக்காக இந்த மாதிரி வீடியோ போடுற, இதெல்லாம் உனக்கு தேவையா, எதுக்கு நீ இந்த மாதிரி அசிங்கப்படுத்துற அப்படி இப்படின்னு சொல்லி அவங்கள ரொம்பவே காயப்படுத்துவாங்க. ஆனா நான் என்ன பண்றேன், அக்கம் பக்கத்துலயும் யார்கிட்டயும் பெருசா பேசுனது கிடையாது, சொந்தங்கள் ரெண்டு பக்கமும் யார்கிட்டயும் பேசுறது கிடையாது. அதனால எனக்கு பெரிய அளவுல பிரச்சனை வரல அப்படின்னு நான் நினைச்சுக்கிட்டு இருக்கேன். இன்னொரு விஷயம் எனக்கு ஒரு பயம் என்ன அப்படின்னா, நார்மலா என்னோட பேர்ல வந்து இப்போ ஒரு சீரியல் வந்து ஓடிட்டு இருக்கிறதுனால நார்மலா சீரியல் பாக்குறவங்க யாராவது சர்ச் பண்றப்போ என் என்னோட வீடியோ வர்றதுக்கான சான்சஸ் இருக்கு. நான் என்னதான் மாஸ்க் போட்டிருந்தாலும் என்னை ஈஸியா கண்டுபிடிக்கலாம், என்னோட வாய்ஸை வச்சு கண்டுபிடிக்கலாம். நம்ம சொந்தக்காரங்களுக்கு கண்டிப்பா நம்ம வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம் அப்படின்றது என்னைக்குமே தெரியக்கூடாது. நம்ம ரொம்ப நல்லா இருக்கோம் அப்படின்ற மாதிரி ஏதோ ஒரு மூலையில நினைச்சிட்டு இருப்பாங்க. அது அப்படியே இருந்துட்டு போகட்டும், எங்கேயோ அவ வந்து கல்யாணம் பண்ணா நல்லா வாழ்றா அப்படின்னு கூட அவங்க நினப்பு இருக்கும். ஆனா அதே நேரத்துல கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன்றத நான் வீடியோல காட்டுறத நான் அவங்க வந்து பார்த்தாங்கன்னா கண்டிப்பா அது எனக்கு கொஞ்சம் ரொம்பவே அவமானமா இருக்கும்னு நான் ஃபீல் பண்ணேன். அதையும் ஒரு காரணமா சொல்லலாம். எவ்வளவோ ஒரு கஷ்டமான சூழ்நிலையில ஒருவேளை சாப்பாட்டுக்கு வழி இல்லாத நேரத்துல கூட நான் அக்கம் பக்கத்துல எந்த உதவியுமே இது வரைக்கும் கேட்டதே கிடையாது. அது அந்த மாதிரி நான் கேட்டவே கூடாது அப்படின்னு வைராக்கியமா வாழ்ந்தேன். இன்னைக்கு எல்லாத்தையும் விட்டுட்டு நான் என்னோட பர்சனல் யாருக்குமே தெரியக்கூடாதுன்னு நினைச்சு வாழ்ந்தேன். இவ்வளோ காலம் அப்படிதான் நான் வாழ்ந்திருக்கேன். என்னை பத்தி மோஸ்ட்லி பாத்தீங்கன்னா நான் இவ்வளோ பேசிட்டு இருக்கேன்ல, இதை யாராவது எனக்கு தெரிஞ்சவங்க பார்த்தாங்கன்னா இப்படியெல்லாமா அவங்க லைஃப்ல நடந்திருக்குன்னு அவங்க யோசிப்பாங்களே தவிர ஆச்சரியம்தான் படுவாங்க. ஏன்னா யார்கிட்டயுமே நான் எதுவுமே பெருசா என்னோட விஷயங்களை ஷேர் பண்ணதே கிடையாது. அதனால இப்போ youtubeல நான் வீடியோவாவே போட்டு என்னோட பிரச்சனைகள் எல்லாத்தையுமே சொல்லிட்டு இருக்கேன். அவங்க எல்லாம் பார்ப்பாங்க, இவங்க பார்ப்பாங்க, அச்சச்சோ என்ன நினைப்பாங்க, இப்படியெல்லாம் வந்து நான் நிறைய யோசிக்கிறேன். அது உண்மைதான். அந்த தடுமாற்றம் வந்து இன்னும் கொஞ்ச நாள் ஆகலாம் எனக்கு என்னை விட்டு போறதுக்கு. ஆஹ் மாஸ்க் போட்டிருக்கிறது எனக்கு பெரிய அளவுல என்னை நான் மறைச்சிக்கிறேன் அப்படின்றதெல்லாம் கிடையாது. என்னை யாருனாலும் நீங்க எப்போ வேணாலும் வெளியில என்னை பார்த்தீங்கன்னா கூட என்னை ஈஸியா நீங்க கண்டுபிடிக்கிற மாதிரி தான் இருப்பேன். ஏன்னா நீங்க டெய்லி வந்து என்னை பார்த்துட்டு இருக்கீங்க, எப்படி இருந்தாலும் உங்களுக்கு என்னை வந்து ஈஸியா கண்டுபிடிக்கலாம். அந்த அளவுக்கு நான் மறைச்சு ஒரு விஷயம் பண்ணல. ஆஹ் ஆல்ரெடி நான் அப்படி மறைக்கிறதுக்குன்னு நினைக்கல. நீங்க ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? என்னோட ஃபேஸை வந்து ஆல்ரெடி நான் வீடியோவா போட்டேன். ஒரு ஷார்ட்ஸ்ல வந்து என்னோட ஃபேஸை நான் வந்து காட்டினேன். காட்டின அன்னைக்கே என்னோட ஃபேஸை வந்து இன்னொருத்தர் மிஸ்யூஸ் பண்ணிட்டாங்க. அதுவும் ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சிருக்கேன். அதனால எனக்கு என்னன்னா, என்னைய உன்னோட ஃபேஸை என்ன மிஸ்யூஸ் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி நீங்க யோசிக்காதீங்க. ஏன்னா நம்மளை வந்து பிடிக்காதவங்களும் இதே youtubeல இருக்க தானே செய்யறாங்க. இப்ப நம்மள எல்லாருக்குமே பிடிக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஹண்ட்ரட் பர்சன்ட் எனக்கு நைன்டி பர்சன்ட் என்ன பிடிக்கும்னா டென் பர்சன்ட் என்னை வந்து அவங்களுக்கு பிடிக்காம கூட இருக்கலாம். அந்த மாதிரி ஆட்கள் வந்து ரொம்பவே என்னை கஷ்டப்படுத்துறதுக்குன்னு ஏதாவது ஒரு விஷயங்கள் பண்ணிட்டு இருப்பாங்க இந்த youtubeல. ஆஹ் முகம் காட்டுறதுக்கு இல்லை யாராவது பாத்துருவாங்கன்னு நான் சங்கட்டப்படுறேன் இப்படின்றது என்னோட பலகீனத்தெல்லாம் நான் சொல்றதுனாலயே என்னை வந்து ஒரு மாதிரி கஷ்டப்படுத்தி பார்க்கணும்னு நினைப்பாங்க. இப்போ நான் வந்து ரொம்பவே நான் வந்து சந்தோஷமா தான் இருக்கேன். அதுக்கு காரணம் வந்து நீங்க நிறைய என்னை சப்போர்ட் பண்ணி எனக்காக நல்ல வார்த்தைகள் சொல்லிக்கிட்டே இருக்கீங்கல்ல, அது ஒண்ணுதான் இன்னும் வாழணும் இன்னும் வாழணும் இன்னும் எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் பாத்துக்கலாம் அப்படின்ற தைரியத்தை எனக்கு ஒவ்வொரு நாளும் கொடுத்துக்கிட்டே இருக்கு. அது இல்லைன்னு கண்டிப்பா என்னால சொல்ல முடியாது. அது மட்டும்தான் நிஜம். ஏன்னா இதே இடத்துல இன்னைக்கு நீங்க இல்லாம நான் நான் இருக்கேன், என் பிள்ளைங்க ரெண்டு பேர் இருக்காங்க. இப்ப பையனுக்கு இவ்வளவு பெரிய ப்ராப்ளம் இருக்கு. நான் என்ன பண்ணிட்டு இருந்திருப்பேன்? அவ்வளோ அழுதுருப்பேன், அழுதுகிட்டே மட்டும் இருந்திருப்பேன். அடுத்து என்ன யோசிக்கிறதுன்னு தெரியாது, வேற ஏதாவது முடிவு எடுத்திருந்திருப்பேன். ஆனா நான் இன்னைக்கு வாழ்ந்துட்டு இருக்கேன்னா அது உங்களால மட்டும்தான். இந்த கண்ணு உங்களுக்கு தெரியுதா? இந்த ஒரு கண் ரொம்ப வீக்கமா இருக்குல்ல, என்னன்னு தெரியல, ரொம்ப எரிச்சலும் வீக்கமும் அதி அதிகமா இருக்குங்க. இப்ப நான் தொடர்ந்து நான் வந்து வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன், ஏதோ ஒரு டாபிக் எடுத்து நான் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயங்களை சொல்லிக்கிட்டு இருக்கேன் அப்படின்றதுக்கு காரணம் salary வந்து youtubeல இருந்து வரணும், அட்ஸ் பண்ணிடக்கூடாது, அந்த salary யை வந்து நான் நம்ம தள்ளி போட்டுறக்கூடாது. அதனால நம்ம ஒர்க்கை நம்ம கரெக்டா பண்ணாதான் நமக்கு salary கிடைக்கும் அப்படின்றதுனால நான் இந்த மாதிரி வீடியோ போட்டுட்டு இருக்கேன். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி என்னால வீடியோ போட முடியலன்றது எனக்கு என்னவோ தோணுது. நான் சரியா பண்ணல, கரெக்டா போகல அப்படின்றது எனக்கு என்னவோ தோணுது. தெரியல என்ன பண்றதுன்னு.
மாஸ்க் போட்டுட்டு என்னை மறைச்சிக்கிட்டு நான் ஏதோ ஒரு பெரிய தப்பு பண்றேன் அப்படின்ற மாதிரி யாரும் நினைச்சுக்க வேண்டாம். அந்த மாதிரி எதுவும் கிடையாதுங்க. பிள்ளைங்களுக்கு அசிங்கமாயிரும் யார் இது மாதிரி நான் சுத்தி யோசிக்கிறேன், மத்தவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு தான் நான் இந்த மாஸ்கை வந்து போட்டுட்டு நான் பேசிட்டு இருக்கேன். இது family ஓரியன்டான வீடியோக்கள் தான் இதுல நான் போட்டுட்டு இருக்கேன். நான் இப்ப youtube டிப்ஸ் அப்படின்ற மாதிரி நான் வீடியோ போட்டேன்னா அதுக்கு கண்டிப்பா வியூஸ் வந்து ரொம்பவே கம்மியாகும். ஆனா அதுக்கு நான் வந்து காலையில போடுற இந்த நான் காலையில டென் ஓ கிளாக் வந்து ஷார்ட்ஸ், அதுக்கப்புறம் லாங் வீடியோ போடுறேன் பாத்தீங்களா, இந்த டைம்ல போடாம ஈவினிங் வந்து நான் ஒரு ஷார்ட்ஸ் வந்து ரெகுலரா நான் போடுறேங்க. நான் சொல்ற youtube டிப்ஸ் வந்து யாருமே சொல்லியிருக்க மாட்டாங்க. நான் உண்மையாவே நான் என்ன ஃபாலோ பண்றேனோ அந்த விஷயங்களை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். அது கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். எவ்வளோ வியூஸ் போயிருக்குன்றதை விட எவ்வளோ பேர் அட்வர்டைஸ்மெண்ட் பார்த்துருக்காங்கன்றது தான் அவங்க கனெக்ட் பண்றாங்க யூடியூப்ல. அதனால நீங்க முடிஞ்ச வரைக்கும் எனக்காக கொஞ்சம் அட்வர்டைஸ்மெண்ட் பாருங்க. இது ஒரு இன்கம்காக தான். ஆனா அந்த income வந்து ரொம்ப பெரிய இன்கம்லாம் இல்லை. மூவாயிரம் சப்ஸ்கிரைபர் வச்சுக்கிட்டே ஒரு ஒரு பொண்ணு வந்து யூடியூப்ல சம்பாதிச்சு salary வாங்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி நான் salary வாங்கினதுக்கு அப்புறம் நீங்க கண்டிப்பா சொல்லலாம். அது மற்றவங்களுக்கு வந்து மோட்டிவேஷனலா இருக்கும். எனக்கு வந்து இந்த salary யை வந்து நான் பிப்ரவரியில தான் எதிர்பார்த்தேன். ஏன் மார்ச்சுக்கு போகுது அப்படின்னா ஆட்சென்ஸ்ல வந்து ஆட் ஆகணுமா, ஒவ்வொரு மாசத்துக்கும் பன்னெண்டாம் தேதி தான் ஆட்சென்ஸ்ல ஆட் ஆகுமா, அதுக்கப்புறம் இருபத்தி ஆறாம் தேதி வந்து பேங்க்ல வந்து ஆட் ஆகுமா. என்னோட விஷயம் என்னன்னா பேங்க் டீட்டெயில் வந்து இன்னும் நான் சப்மிட் பண்ணல. பின் வந்து எனக்கு வந்துருச்சுங்க. பின் வந்து நான் சப்மிட் பண்ணிட்டேன். இப்ப ஆட்சென்ஸ்ல வந்து பன்னெண்டாம் தேதி ஆட் பண்ணதுக்கு அப்புறம் நான் பேங்க் டீட்டெயில வந்து நான் சப்மிட் பண்ணினதுக்கு அப்புறம் தான் youtube salary வந்து இருபத்தி ஆறாம் தேதி எனக்கு கிடைக்கும். ஒரு த்ரீ மந்த்ஸ்க்குள்ள இது நடக்குது அப்படின்றது எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம். இதுக்கு கண்டிப்பா நீங்க மட்டும்தானே காரணம். நீங்க பக்கத்துல இருந்தீங்கன்னா நான் உங்களுக்கு சாக்லேட் வாங்கி கொடுத்துருவேன். ஆனா நீங்க யாருமே பக்கத்துல இல்லை, நான் எப்படி சாக்லேட் வாங்கி கொடுக்கறது? நான் சிரிச்சா நீங்களும் சிரிப்பீங்கன்னு எனக்கு தெரியும். நீங்க கண்டிப்பா சந்தோஷப்படுவீங்கன்னு எனக்கு தெரியும். நீங்க வாழ்த்துவீங்கன்னு எனக்கு தெரியும். நிறைய பேசணும்னு தோணுது, ஆனா நிறைய பேசினா உங்களுக்கு போர் அடிச்சிரும். சரி, அதனால இதோட நான் முடிச்சுக்கிறேன். ஆஹ் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.